கோடீஸ்வர யோகம் தரும் சாமுத்திரிக லட்சணம். கோடீஸ்வர யோகம் உங்கள் அதாவது உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் தான் சாமுத்திரிக லட்சணத்தில் உட்படுகின்றது. சாமுத்திரிக லட்சணம் என்பது ஒருவரின் உடல் அமைப்பை வைத்து அவர்களின் எதிர்காலத்தை பற்றிய சில கணிப்புகளை கூறும் ஒரு முறையாகும். கோடீஸ்வர யோகம் என்பது ஒருவருக்கு செல்வம் மற்றும் அதிர்ஷ்டம் நிறைந்த வாழ்க்கை அமையும் என்பதை குறிக்கும். சாமுத்திரிக லட்சணத்தில் சில குறிப்பிட்ட அறிகுறிகள் ஒருவருக்கு இருந்தால் அவர்கள் கோடீஸ்வர யோகம் கொண்டவர்களாக கருதப்படுவார்கள். உடல் அமைப்பு வந்து பரந்த மார்பு, பரந்த மார்பு கொண்டவர்கள் தைரியசாலியாகவும், அதாவது ஆணாக இருந்தா என்ன பெண்ணாக இருந்தா என்ன மார்பு பரந்து இருக்கணும். அப்படியானவர்களுக்கு தைரியசாலியாக தன்னம்பிக்கை உடையவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் கடினமாக உழைத்து முன்னேறுவார்கள். இவர்களது விடாமுயற்சி அவர்களை செல்வச் செழிப்புடன் வாழ வைக்கும். தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் எவ்வளவுதான் பிரச்சனை தோல்வி வந்தாலும் துவண்டாலும் அருணூசம் எழுந்து வாழ்க்கையில் ஜெயிக்க போராடி ஜெயிக்கக்கூடியவர்கள் இந்த மார்பு பரந்த மார்பு கொண்டவர்கள். அடுத்தது நீண்ட கைகள். தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோ கிளிக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கில் ஓல் வெள்ளைக்கில் கிளிக் பண்ண மூலம் நான் போட்ட போட அனைத்து வீடியோக்களும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், முழுமையாக பாருங்கள். பார்த்தா தான் விளங்கும் என்னென்ன அமைப்புகள் இருக்கணும் என்று. ஒரு ஆள் கோடீஸ்வர யோகம் தரும் சாமுத்திரிய லட்சணம் ஒருவருக்கு எப்படி இருக்க வேண்டும், ஒருவரின் உடல் அமைப்பை வைத்து அவருக்கு கோடீஸ்வர யோகம் இருக்கின்றதா இல்லையா என்பதை சொல்லிவிடலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ள போகிறீர்கள். உம் முழுமையாக பாருங்கள். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சொன்னால் இதுல கைரேகை சம்பந்தம் அனைத்து விதமான பிறப்புல இந்த கல்யாணத்துக்கு பிறகு எப்ப கோடீஸ்வர யோகங்கள், எப்ப பணம் வருமா இல்லையா, உங்களுக்கு அரச வேலையா தனியார் வேலையா இல்லாட்டி வேலையே இல்லையா என்பதெல்லாம் உங்கள் கைரேகை எத்தனை வயதில் கிடைக்கும் என்றதெல்லாம் சம்பந்தமாக போட்டுக்கலாம். உங்களோட திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், கல்வி சக்கலவற்றை பற்றியும் போட்டுக்கலாம். உங்கள் பொருளாதாரத்திலேருந்து வீடு வாசல் பொருள் எல்லாத்தை பற்றியும் கைரேகை வச்சே போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் புத்தாண்டு பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலன் சொல்லிக்கிறேன். ராசி, நட்சத்திரம் மற்றும் எண்களுக்கான புத்தாண்டு பலன்னு சொல்லிக்கிறேன். பார்த்து தெரிஞ்சோளுங்கள், ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக சொல்லிக்கிறேன். அது நட்சத்திரத்தின் வாழ்க்கை ராசி எனக்கு கட்டாயம் பார்க்கணும். உங்கள் ஜாதகத்து திசை யோகமாக இருந்து திசை இருக்கும் வீட்டதிபதியும் நல்ல இடத்துல இருந்துட்டால் நல்லது. இல்லாட்டி உங்களுக்கு திசை யோகமா இல்லையான்னு அறிஞ்சு கொள்ள விரும்பினால் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரசித்து பாருங்க. அதுக்குள்ள சொல்லிக்கிறேன். அதுல கூற வேண்டிய மந்திரமும் சொல்லிக்கிறேன். ரெண்டு மூணு வரை மந்திரம், பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து தொடர் எழுத்துன்னு சொல்லிக்கிறேன். தொழில், குடும்பம், பொருளாதாரம் பற்றியும் தனித்தனியாக சொல்லிக்கிறேன். அகே பிறப்புலேருந்து இறப்புக்கு இடையிலான நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்துல பாத்தீங்கன்னா பிறப்புக்குலேருந்து இறப்புக்கு இடையிலான திசை யோகமா இல்லையா என்பதையும் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாம மா பிப்ரவரி மாத பலன் தனித்தனியாக ஒரு ராசிக்கும் போட்டுக்கிறேன். மார்ச் மாத பலன் இருந்து இனி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ரா பன்னெண்டு ராசிக்கும் சேர்த்து போட்டு வரேன். உங்களுக்கு தனித்தனியாகத்தான் ஒவ்வொரு ராசிக்கும் மாத பலன் வேணும் என்று சொன்னீர்கள்னா தனித்தனியாக போடலாம். சரி, தொடர்ந்து பார்க்கலாம்.
Subscribe பட்டன் சிவப்பு கலரில் வீடியோ கிளிக்கு கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனில் ஆல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணால் நீங்கள் எந்த இமெயில் அட்ரஸால் கிளிக் பண்ணுறீங்களோ அந்த இமெயில் அட்ரஸுக்கு நான் போட்ட வீடியோக்களும் போட போகிற வீடியோக்களும் வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொமாண்ட் மூலம் எழுதி ஜாதகம் சொன்னால், கைரேகை சம்பந்தம், பரிகாரம் சொன்னால் ஒட்டு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். அந்த கேள்விக்கு நான் பதில் போடும்போது உங்களுக்கு ஒழுங்கான முறையில் வந்து சேரணும். சேர்ந்துட்டு தான் இல்லையென்று நீங்கள் பதில் போட்டணும். அப்போதான் நான் நட்டாக்கள் கேட்கனாலும் பதில் போடையிலும் இலவசமாக இதுக்கு கீழே வீடியோவில் இருக்கிற கொமாண்ட் மூலம் எழுதி கேளுங்க. என் ஃபோன் நம்பரில் எழுதி கேட்க வேண்டாம். வாட்ஸ்அப்பில் மட்டும்தான் பதில் சொல்கிறேன். அதில் நான் இலவசமாக சொல்கிறேன். இல்லை, யூடியூபில் இருக்கிற வீடியோவில் மட்டும்தான் இலவசமாக சொல்கிறேன். சரியா? இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல். முழுமையாக பாருங்கள். கூகுள்லையோ யூடியூப்லையோ சர்ச் வாரில் அடிச்சும் இது சம்மந்தம் அறிந்து கொள்ளலாம். இதில் பிளேலிஸ்டில் முழு வீடியோ நான் கிரியேட் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த சேனல்கிட்ட பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். தொடர்ந்து வாருங்கள். தன்னம்பிக்கை உடையவர்களாகவும், அதாவது மார்பு பெரிதாக அகண்டு காணப்பட்டால் தன்னம்பிக்கை உடையவர்கள் விடாமுயற்சியுடன் ஜெயிப்பார்கள். வாழ்க்கையில் செல்வச் செழிப்புடன் வாழ வைக்கும். அடுத்த நீண்ட கைகள். நீண்ட கைகள் கொண்டவர்கள் அதிர்ஷ்டசாலியாகவும் செல்வந்தராகவும் இருப்பார்கள். இவர்கள் செய்யும் செயல்களில் வெற்றி பெறுவார்கள். இவர்களது கைகள் நீளமாக இருப்பது அவர்கள் எந்த ஒரு செயலையும் எளிதாக முடிப்பார்கள் என்பதை குறிக்கின்றது. இவர்களின் நீண்ட கைகள் இவர்களின் வாழ்க்கையில் இவர்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள். இவர்கள் எல்லா செயலையும் இவர்கள் இலகுவாக செய்து முடிக்கக்கூடியவர்களாக காணப்படுவார்கள். வலுவான கால்கள். வலுவான கால்கள் கொண்டவர்கள் நிலையான மனப்பான்மை உடையவர்களாகவும் உறுதியானவர்களாகவும் இருப்பார்கள். ஒரு முடிவை எடுக்க மாட்டார்கள். எடுத்து விட்டால் அதில் முடியாட்டியும் போராடி ஜெயிக்கக்கூடிய நிலையான மனப்பான்மை உடையவர்கள். கொஞ்ச நாள் இதுல நிற்பார்கள், அடுத்த வாழ்க்கையை கொஞ்ச நாள் போய் அடுத்த வந்து மாறி மாறி மாற மாட்டார்கள். அது காதலாக இருந்தாலும் சரி, அன்பாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அவர்கள் நிலையாக இருக்கக்கூடியவர்கள். அந்த வலுவான கால்கள் கொண்டவர்கள். இவர்கள் எந்த ஒரு சவாலையும் எதிர்கொள்ள தயாராக இருப்பார்கள். இவர்களது மன உறுதி அவர்களை வெற்றிகரமான வாழ்க்கைக்கு அழைத்து செல்லும். இந்த நிலையான வலுவான கால்கள் உடையவர்கள் நிலையாக காணப்படுவார்கள். சரியா? உயர்ந்த நெற்றி. உயர்ந்த நெற்றி கொண்டவர்கள் புத்திசாலியாகவும் அறிவாற்றல் மிக்கவராகவும் இருப்பார்கள். இவர்கள் புதிய யோசனைகள் உருவாக்கவும் அவற்றை செயல்படுத்தவும் திறமையானவர்கள். இவர்களது அறிவு மற்றும் திறமை அவர்களை செல்வந்தர்களாக மாற்றும். அதாவது உயர்ந்த நெற்றி, உயர்ந்த நெற்றி அமைப்பை கொண்டவர்கள், அகலமான நெற்றி அமைப்பை கொண்டவர்கள். சரி, பிரகாசமான கண்கள். சில பேர்ட்ட கண்ணை பார்த்தீங்கன்னா சோர்வா இருக்கும். சில பேர்ட்ட கண்ணை பார்த்தா நார்மலா இருக்கும். சில பேர்ட்ட கண்ணை பார்த்தீங்கன்னா பிரகாசமாக இருக்கும். பார்த்தா பிரகாசமான கண்கள் கொண்டவர்கள் கவர்ச்சியான கரமானவர்களாகவும் வசீகரமானவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் மற்றவர்களை எளிதில் கவரக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் கண்களாலேயே மற்றவர்களை விழுத்தி விடுவார்கள். அவ்வளத்துக்கு பிரகாசமான கண்களாகவும் கவர்ச்சியான கண்ணாகவும் இருக்கும். மற்றவர்களின் க இவர்களது கண்ணால மற்றவர்களை பார்த்தார்கள்டா கவர்ந்திழுத்து விடுவார்கள். இவர்களது வசீகர தன்மை இவர்களுக்கு அவர்களுக்கு பல வாய்ப்புகளை பெற்றுத்தரும் ரேகைகள் ஆகும் இந்த வசீகரமான கண்கள். ஓகே, விதிரேகை. விதிரேகை தெளிவாகவும் நீளமாகவும் இருந்தால், ஏண்டா சாமுத்திரிய லட்சணத்துக்குள்ள தான் கைரேகை ஜோதிடமும் அடங்குகின்றது. அதாவது ஒரு ஆளின் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் என்று முதலே சொன்னேன். கையும் அதுக்கெல்லாம் வருது. ஆகவே கைரேகையும் அதுக்குள்ள வரும். விதிரேகையானது தெளிவாகவும் நீளமாகவும் இருந்தால், அதாவது கங்கன் மணிக்கட்டில் இருந்து ஆரம்பித்து நடுவிரலான சனி விரல் ஆகிய மேட்டை சென்று அடைய வேண்டும். விதிரேகை வெட்டுக்கோடுகளோ நெளிஞ்சோ உடைஞ்சோ காணப்படக்கூடாது. விதிரேகையானது தெளிவாகவும் நீளமாகவும் இருந்தால் அவர்கள் அதிர்ஷ்டசாலியாகவும் செல்வந்தராகவும் இருப்பார்கள். விதிரேகையானது கங்கண ரேகையிலிருந்து ஆரம்பித்து, அதாவது மணிக்கட்டில் இருக்கிறான் கங்கண ரேகை, அதுல இருந்து ஆரம்பிச்சு இவ்வாறு சென்று நடுவிரலை அடைந்தால் இந்த ரேகை ஒருவரின் வாழ்க்கை பாதையை மாற்றும் அதிர்ஷ்டத்தை குறி அதிர்ஷ்டத்தை குறிக்கின்றது. விதி ரேகையே இல்லை என்றால் அது தொழில் ரேகை, அது இல்லை என்றால் பண ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் இவர்களுக்கு கிடைக்காது. அந்த விதி ரேகை தெளிவாக இல்லாட்டி ஓரளவாதும் இருந்துச்சு என்ற ஓரளவதும் பணம் வந்து வந்து போகும். தொழிலும் இவர்களுக்கு ஓரளவுக்கு வந்து சில நேரம் அங்கே நிலைத்து நிற்க போறார்கள், இல்லாட்டி இல்லாம போகலாம், இல்லாட்டி அங்கே நிலைத்து நிற்க கஷ்டம் பட வேண்டி வரும். ஆனால் விதி விதிரேகையான தொழில் ரேகையே இல்லை என்றால் இவர்களுக்கு வாழ்க்கையில் தொழிலே கிடைக்காது. கிடைத்தாலும் இவர்களுக்கு கொஞ்ச நாளே அது இல்லாம போய்விடும். சூரிய ரேகை. சூரிய ரேகை பிரகாசமாகவும் தெளிவாகவும் இருந்தால் அவர்கள் புகழ் பெற்றவராகவும் செல்வந்தராகவும் இருப்பார்கள். இவர்கள் ரேகை ஒருவரின் புகழ் மற்றும் சாம் சமூக அந்தஸ்தை குறிக்கின்றது. இந்த சூரிய ரேகையும் விதிரேகையும் தெளிவாக அந்த அரச வேலை கிடைக்கும். விதிரேகையானது கங்கண ரேகையிலிருந்து நீண்டு சென்று நடுவிரலை தொடணும், அதாவது சனிமேட்டை தொடணும், அதாவது மணிக்கட்டிலிருந்து ஆரம்பிச்சு. அதே நேரம் சூரிய ரேகை வெட்டுக்கோடுகள் புள்ளிகள் இல்லாமல் பிளப்பு இல்லாமல் ஒழுங்கான முறையில் இருக்க வேண்டும். அடுத்தது ஆயுள் ரேகையானது நீண்டு சென்று மேலே குறுமேட்டை இவ்வாறாக தொட வேண்டும். தொட்டால் இவர் புகழ் மற்றும் பண ரீதியாகவும் அரச வேலை கிடைப்பதுடன் இவர் தானாக முன்னேறி வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வருவார். எக்ஸ் கோடுகளோ புள்ளிகளோ வெட்டுக்கோடுகளோ இல்லாமல் இருக்க வேண்டும். அடுத்தது புதன் ரேகை. புதன் ரேகை நீளமாகவும் தெளிவாகவும் இருந்தால் அவர்கள் வணிகத்தில் சிறந்து விளங்குவார்கள். புதன் ரேகையெல்லாம் அநேகமானவருக்கும் இருப்பதில்லை. புதன் ரேகை இருந்தால் கட்டாயமாக பிள்ளை எப்போ புதன் ரேகை தோன்றுதோ அதிலிருந்து கல்விமானாகவோ இல்லாட்டி ஏதோ ஒரு வகையில் அவருக்கு அறிவாளியாகவும் விளங்குவார். தெளிவாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சரி தொழில் ரீதியாகவும் சரி, இவர்கள் எவ்வளவுதான் போராட்டம் வந்தாலும் முன்னேறி செல்வார்கள். எவ்வளவுதான் தடை வந்தாலும் வணிகத்தில் சிறந்து விளங்குவார்கள். இந்த ரேகை ஒருவரின் தகவல் தொடர்பு திறன் மற்றும் வணிகத்திறனை குறிக்கின்றது இந்த புதன் ரேகை. சரியோ? அடுத்த பிற குறிகள் மச்சம். சில இடங்களில் மச்சம் இருப்பது கோடீஸ்வர யோகத்தை குறிக்கும். உதாரணமாக உள்ளங்கையில் மச்சம் இருப்பது செல்வம் மற்றும் அதிர்ஷ்டத்தை குறிக்கும். ஆனா கருப்பு மச்சம் இருக்கக்கூடாது, வெள்ளை மச்சம் இருப்பதுதான் கூடுதலாக செல்வத்தை ஈர்க்கும். பிறப்பு அடையாளங்கள். சில பிறப்பு அடையாளங்கள் கூட கோடீஸ்வர யோகத்தை குறிக்கும். முக்கியமாக முக்கிய குறிப்பு, சாமுத்திரிய லட்சணம் என்பது ஒருவரின் உடல் அமைப்பை வைத்து அவர்களின் எதிர்காலத்தை பற்றிய சில கணிப்புகளை கூறும் ஒரு முறையாகும். இருப்பினும் இது ஒரு முழுமையான கணிப்பு முறை அல்ல. கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு மற்றும் விடாமுயற்சி இல்லாமல் எந்த ஒரு யோகமும் ஒருவரின் வாழ்க்கையை மாற்ற முடியாது. எனவே உங்கள் உடல் அமைப்பில் உள்ள அறிகுறிகளை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். ஆனால் உங்கள் சொந்த திறன்கள் மற்றும் கடின உழைப்பில் எப்போதும் நம்பிக்கை வையுங்கள். அதே நேரம் உங்களுக்கு இந்த அதாவது சூரிய ரேகை, தொழில் ரேகை மற்றும் குரு மேட்டுக்கு நோக்கி ஆயுள் ரேகையிலிருந்து நீண்டு சென்று இருந்தால்தான் நீங்கள் எவ்வளவுதான் படித்து முயற்சி செய்தாலும் அதற்கு உங்களுக்கு அரச வேலை கிடைக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு நான் சொன்ன அந்த ரேகைகளுக்கு இது சம்பந்தமா ஏற்கனவே எல்லா சம்பந்தமான வீடியோ போட்டுக்கிறேன். இது வந்து உங்களின் முழுமையான அதாவது கோடீஸ்வர யோகம் தரும் சாமுத்திரிய லட்சணத்தை பற்றி பார்த்திருக்கிறோம். மீதி சாமுத்திரிய லட்சணங்களை பற்றி பேர்ந்து தொடர்ந்து வேறு வீடியோவாக போடுகின்றேன்.